ஏப்பா இந்தா உங்கள் ரெண்டு பேத்துக்கு சம்பளம்.
சரிங்க சார்.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு.
சரிங்க சார்.
திங்கக்கிழமை டான் வேலைக்கு வந்துடணும்.
கண்டிப்பாக வந்துடுறேன் சார்.
பார்த்து கவனம்டா, பார்த்து செலவு பண்ணணும்னா பார்த்து கவனமாக போயிட்டு வாங்க. போங்க. திங்கக்கிழமை சீக்கிரம் வந்துடுறேன்.
ஆ.
ரைட்.
சார், நான் அடுத்த வாரம் பெட்டி போகணும், பீஸ் அர்ஜென்ட். நீங்கள் பாட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவ் கொடுத்து அனுப்பிச்சிருக்கீங்க.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனால தான்டா லீவ் கொடுத்து அனுப்பிச்சேன்.
அப்புறம் எப்படி பெட்டி அனுப்புறது?
ஏன்னா நம்மளுக்கு எல்லா நாளும் அர்ஜென்ட்டாக தான்டா இருக்கேன். வாரம் ஃபுல்லாக பாவம் வேலை செய்கிறாங்க. காலையில் 9 மணிக்கு வராங்க, நைட்டு 9 மணிக்கு போகிறாங்க. அவங்களுக்கு கிடைக்கிறது அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவு தான். அந்த லீவில் தாண்டா காலையில் புள்ளோட்டியோட சந்தோஷமாக இருக்காங்க, ஃப்ரெண்டோட சேர்ந்து கிரிக்கெட் விளாட போகிறாங்க, சினிமாவுக்கு போகிறாங்க. அந்த சந்தோஷத்தை நம்ம ஏன்டா கொடுக்கணும்? அந்த ஒரு நாள் லீவை கொடுத்தோம்னா திங்கக்கிழமை காலையில் ஃப்ரெஷ்ஷாக வந்து சந்தோஷமாக வேலை செய்யலாம்.
அதான் சார், சின்ன ஞாயிற்றுக்கிழமை லீவ் எடுத்துக்கிறாங்கல்ல.
வாயா வா, உன்னை மதாளத்தை தேடிட்டு இருக்கேன். ஐயா, சின்ன ஞாயிற்றுக்கிழமை சின்ன ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்றியே, நம்ம கம்பெனியில் இப்படி எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க இப்போ?
60 பேர்.
60 பேர். இந்த சின்ன ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்றீல்ல, எத்தனை பேர் அந்த மாதிரி எடுக்கிறாங்க லீவு?
ஒருத்தர் 2 பேர் எடுக்கிறாங்க சார்.
எப்போ ஒருத்தர் ரெண்டு பேர் எடுக்கிறாங்கிற, அந்த ஒருத்தனை ரெண்டு பேரை பார்க்காத, 58 பேரை பாரு.
சரி.
அந்த 58 பேர் நல்லா நம்மகிட்ட வேலை செஞ்சால் தான் கம்பெனி நல்லா இருக்கும். கம்பெனி நல்லா இருந்தால் தான் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம்.
சரி, புரிஞ்சுக்கிச்சுங்க
புரிஞ்சுச்சா? சரி, ஞாயிற்றுக்கிழமை வேலை இருக்கு, நீ வந்து சீரியா
சார்.
போடா, சும்மா சும்மா போடா போடா போ போ.
ம்.